மனைவியை காப்பாற்ற ரஷ்யாவில் கடும் சிரமத்திற்கு ஆளான இலங்கை குடும்பஸ்தரின் கண்ணீர் கதை. இலங்கை இந்திய கப்பல் சேவை நாளை மீண்டும் ஆரம்பம். இன்றும் இடியுடன் கூடிய பலத்த மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி அனைவரது கவனத்தையும் ஈர்த்த எண்பது வயது முதியவர். ரஷ்யாவில் மனித கடத்தலில் சிக்கி கடும் பாதிப்புக்குள்ளான நபரொருவர் தொடர்பான செய்தி குருநாகல் கும்புகேட்ட பிரதேசத்தில் இன்று பதிவாகியுள்ளது. ரஷ்ய போர்க்களத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி கடந்த ஒன்பதாம் திகதி இறந்த சிந்தக தென்னகோன் என்ற குடும்பஸ்தர் இலங்கை திரும்பியுள்ளார். ரஷ்யாவில் வேறொரு வேலையில் ஈடுபட்டிருந்த வேளையில் ரஷ்ய கூலிப்படையில் இணைந்து போர்க்களத்தில் தலையில் துப்பாக்கிச் சூடுபட்டதாக அவர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். ரஷ்யாவில் துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபர் வைத்தியசாலையிலிருந்து தப்பித்து நண்பர் ஊடாக இலங்கை வந்துள்ளார். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த தனது மனைவியின் அறுவை சிகிச்சைக்கு பணம் திரட்டுவதற்காக குறித்த நபர் ரஷ்ய கூலிப்படையில் சேர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் அவர் நாடு திரும்புவதற்கு முன்பே அவரது மனைவி கடந்த மார்ச் மாதம் உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவையை நாளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த கப்பல் சேவையை கடந்த பதிமூன்றாம் திகதி ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. சில சட்ட ரீதியான அனுமதிகள் உள்ளிட்ட காரணங்களால் தாமதம் ஏற்பட்டதோடு நாளைய தினம் வரையில் அந்த செயற்பாடு பிற்போடப்பட்டுள்ளது. ஏற்கனவே பயணத்தை மேற்கொள்வதற்காக பதிவுகளை மேற்கொண்ட பயணிகள் நாளை அல்லது அதற்கு பின்னர் தாம் விரும்பிய திகதிகளில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பதிவினை மேற்கொண்ட பயணிகள் செலுத்திய கட்டணத்தினை முழுமையாக மீளப்பெற விரும்பினால் customer dot K R at silent Sri dot com என்ற மின்னஞ்சல் முகவரியுடன் தொடர்பு கொண்டு கட்டணத்தினை மீளப்பெற முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளின் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் தென் மற்றும் கிழக்கு கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் எண்பது வயது முதியவர் ஒருவர் கணித பாடத்தில் தோற்றியுள்ளமை அனைவரது கவனத்தினையும் ஈர்த்துள்ளது. பாணந்துறை கிரிபெரிய பிரதேசத்தை சேர்ந்த எண்பது வயதான நிமல் சில்வா என்ற முதியவரே இவ்வாறு பரீட்சைக்கு தோற்றியுள்ளார். நிமல் சில்வா ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாவார். கல்விக்கு வயது ஒரு தடையில்லை என்பார்கள். இதற்கமைய குறித்த முதியவர் பரீட்சையில் தோற்றியுள்ளமை கல்வி மீதான அவரது ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த முதியவருக்கு பலரும் சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தியத்தலாவை பொக்ஸ்கில் கார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த பாடசாலை மாணவி நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். அவர் பதுளை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தியத்தலாவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல் எதண்ட பிரதேசத்தில் வசித்து வந்த பதினாறு வயதான சிறுமியின் சடலம் தற்போது பதுளை பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போக்ஸ்கில் மோட்டார் பந்தயம் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி தியத்தலாவை நரியகந்த பந்தய திடலில் இடம்பெற்றது. அன்று மாலை பந்தயத்தில் பங்கேற்றிருந்த கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பந்தய உதவியாளர்கள் நான்கு பேரும் பார்வையாளர்கள் மூன்று பேரும் அன்று அந்த விபத்தில் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்து தீவிர சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவி ஒருவரும் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டு ஆக அதிகரித்துள்ளது.